சிபிஐ விசாரணை தள்ளுபடி. சற்று முன் நீதிமன்றத்தின் அதிரடி முடிவு. அதிர்ச்சியில் தவெகவினர். அதாவது கரூரில் கடந்த மாதம் 27ஆம் தேதி பிரச்சாரத்திற்கு சென்ற விஜயை பார்க்க வந்த ரசிகர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் முண்டியடித்து சென்றனர். அப்பொழுது ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் பலியாகினர். 180க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தனர். சம்பவம் நடந்தவுடன் நடிகர் விஜய் மற்றும் அவரது கட்சி நிர்வாகிகள் உடனடியாக காரில் திருச்சி சென்று விட்டனர். பின்னர் அங்கிருந்து சென்னைக்கு திரும்பிவிட்டனர். ஆனால் தமிழக முதல்வர் mkstalin மற்றும் அமைச்சர்கள், அதிகாரிகள் முகாமிட்டு காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சையை தீவிரப்படுத்தினர். இதனால் பலர் காப்பாற்றப்பட்டனர். ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெகவினர் ஒருவர் கூட மருத்துவமனைக்கு செல்லவில்லை. இதனால் தமிழகம் முழுவதும் உள்ள பொதுமக்கள் கடும் அதிர்ச்சியும் உச்சகட்ட கோபத்திற்கும் சென்றுவிட்டனர். இந்த நிலையில் சம்பவம் நடந்து 20 நாட்களுக்கு பிறகு கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களையும் இறந்தவர்களின் குடும்பத்தினரையும் சந்தித்து ஆறுதல் கூறவும் அவர்களுக்கு நிவாரண உதவியும் வழங்கவும் விஜய் முடிவு செய்தார். மேலும் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு தலா 20 லட்சம் வழங்கப்படும் என்று விஜய் அறிவித்திருந்தார். இந்த பணத்தை குடும்பத்தினருக்கு வழங்கவும் முடிவு செய்தார். இதற்காக கரூருக்கு நாளை செல்வதாக திட்டமிட்டார். அங்கு 2 மண்டபத்தையும் பார்த்து நிகழ்ச்சி நடத்த தவெகவினர் முடிவு செய்திருந்தனர். ஆனால் இந்த கூட்டத்திற்கு இதுவரை போலீசாரிடம் அவர்கள் அனுமதி வாங்கவில்லை. இதனால் கூட்டம் ரத்து செய்யப்பட்டதாக கூறப்பட்டு வருகிறது. இதனால் விரைவில் அவர் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்குவதா, அவர்களை சென்னைக்கு அழைத்து வந்து பனையூரில் உள்ள தனது அலுவலகத்தில் வைத்து நிவாரண உதவிகள் வழங்குவதா என்று விஜய் ஆலோசனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்டவர்களையும் துப்புரவு பணியாளர்களையும் தனது வீட்டுக்கு அழைத்து வந்துதான் பார்த்தார். அதே போல கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களையும் சென்னைக்கு அழைத்து வந்து நிவாரண உதவிகள் வழங்க அவர் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஆனால் இது குறித்து இன்னும் தவெக தரப்பிலிருந்து உறுதியான தகவல்கள் இன்னும் வெளிவரவில்லை. ஆனால் கரூருக்கு செல்வது மற்றும் ரத்து செய்யப்பட்டதாக நிர்வாகிகள் தெரிவித்திருந்தனர். விஜயால் தான் தங்களுடைய குடும்பத்தை இழந்து தவிக்கும் கரூர் மக்கள் தற்போது விஜய் ஒரு முறை கூட தங்களுக்கு ஆதரவு கூறவில்லை என்றும் அவர் வழங்குவதாக சொல்லப்பட்ட அந்த நிதி உதவியும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் புலம்பி வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, விஜயின் கரூர் சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணை நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. தற்போது இதனை தள்ளுபடி செய்யும் விதமாக ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. அதாவது கரூர் வழக்கில் சிபிஐ விசாரணை செய்ய பிறப்பிக்கப்பட்ட உத்தரவிற்கு எதிராக மேல்முறையீடு செய்ய தமிழக அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் கொண்ட தலைமை நீதிபதி அமர்வு அதை விசாரிக்க வேண்டும் என்று மேல்முறையீடு செய்ய தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. கரூர் சிபிஐ வழக்கின் விசாரணை கண்காணிப்பு குழுவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த IPS அதிகாரிகள் இருக்கக்கூடாது என கூறப்பட்டுள்ளது குறித்து உரிய சட்ட ஆலோசனை பெற்று நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தை அணுகுவோம் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த கருத்து தமிழ்நாட்டு மக்களுக்கே வேதனைக்குரிய ஒன்றாக அமைந்துள்ளது என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கரூர் வழக்கில் சிபிஐ விசாரணை கோரி தாங்கள் மனு தாக்கல் செய்யவே இல்லை என உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே வாதம் வைத்துள்ளனர். இதனால் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கு பெரிய அளவில் திருப்பத்தை ஏற்படுத்தியது. குடும்பத்தை பிரிந்து சென்ற தங்களுக்கு தொடர்பில்லாத பன்னீர்செல்வம் பணத்திற்காக வழக்கு தொடர்ந்துள்ளதாக உயிரிழந்த சிறுவனின் தாயார் சர்மிளா என்பவரும் தன்னை ஏமாற்றி கையொப்பம் பெற்றதாக செல்வராஜ் என்பவரும் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக தற்போது உச்சநீதிமன்றத்தில் காணொலியில் செல்வராஜ் ஆஜராகி உள்ளார். தன்னை ஏமாற்றி கையொப்பம் பெற்றுவிட்டதாக செல்வராஜ் அந்த காணொலியில் குறிப்பிட்டுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் கரூர் வழக்கில் சிபிஐ விசாரணை செய்ய பிறப்பிக்கப்பட்ட உத்தரவிற்கு எதிராக மேல்முறையீடு செய்ய தமிழக அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த வழக்கில் முறைகேடு நடந்துள்ளதால் இதை பெரிய அமர்வு விசாரிக்க வேண்டும் என்று அரசு மேல்முறையீடு செய்ய வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் என்றும் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அப்படி தமிழக அரசு மேல்முறையீடு செய்தால் தற்போது இந்த சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்யவும் தள்ளுபடி செய்யவும் வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. தமிழக அரசு தற்போது இந்த மேல்முறையீட்டை செய்தால் தற்போது விஜய்க்கு அளிக்கப்பட்ட அந்த சிபிஐ விசாரணையை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தியை தற்போது அரசியல் வட்டாரத்தில் பலரும் ஆர்வமாக பேசி வருகின்றனர். இந்த செய்திதான் தற்போது மிகவும் பரபரப்பான செய்தியாகவும் அமைந்து வருகிறது. இதனை தற்போது விஜய் கூட எதிர்பார்க்கவில்லை என்று பலரும் கூறி வருகின்றனர். அப்படி உச்சநீதிமன்றம் இந்த சிபிஐ விசாரணையை ரத்து செய்துவிட்டால் தற்போது விஜய் கைதாகவும் வாய்ப்பிருப்பதாக அரசியல் பிரமுகர்கள் பலரும் கூறி வருகின்றனர். இதனால் விஜய் மிகப்பெரிய சிக்கலில் சிக்கிவிட்டார் என்றும் தவெகவினரே புலம்பி வருகின்றனர். தற்போது தமிழக அரசின் இந்த முடிவு விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துவிட்டது என்றுதான் கூற வேண்டும். இதனால் விஜய் தற்போது என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போய் நிற்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஒருபுறம் கரூர் மக்களை பார்க்க செல்லவில்லை என்று பலரும் குறை கூறி வருகின்றனர். பொதுமக்களை கொந்தளித்திருக்கின்றனர். அது ஒரு புறம் இருக்க, தற்போது திமுக தலைமை எடுத்துள்ள இந்த மேல்முறையீட்டு தகவலும் விஜய்க்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி விஜய்க்கு அரசியல் தெளிவு இல்லை என்று தற்போது பலரும் அரசியல் வட்டாரத்தில் கூறி வருகின்றனர். பொதுமக்கள் தாங்கள் விஜய் ரசிகர்கள் தான் என்றும், அது மட்டுமின்றி விஜய்க்கு அரசியல் தெளிவு இல்லை என்றும், நாங்கள் எப்பொழுதும் திமுக பக்கம்தான் நிற்கின்றோம் என்று சமூக வலைதளங்களில் பல விஜய் ரசிகர்களை கூறி வருவது தற்போது விஜய்க்கு மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் தற்போது தவெகவினரை சேர்ந்த பலரும் திமுகவில் இணைவதற்கு முடிவெடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தியெல்லாம் சேர்ந்து தற்போது விஜய் தலையில் பெரும் இடியை இறக்கியுள்ளது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.